யூடியூபர்களுக்கும் கார்ப்பரேட்டுக்கும் பஞ்சாயத்து ஆரம்பத்துல தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு வர்றதுக்கு ஒரு புள்ளையார் சுழி போட்டவங்க தான் அர்ச்சனா. அவங்கள மறக்கவே முடியாது. ஆங்கர் அர்ச்சனாவை நிறைய பேருக்கு பிடிக்கும். அவங்களுடைய கேரக்டரா இருக்கட்டும், அவங்க மேடையில நடந்துக்கிற விதம் அண்ட் மோர் ஓவர் நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. கூட இருக்க கண்டஸ்டன்ட்ஸ்னு நிறைய பேருக்கு அவங்கள பிடிக்கும். நிறைய விமர்சனங்கள் இன்னொரு பக்கம் வரும். அவங்க மட்டும் தான் பேசணும்னு இருப்பாங்க, டாமினேட்டிங்னு சொல்லிட்டு கோ ஆங்கர்ஸ் நிறைய பேர் வந்துட்டு அவங்களுக்குன்னு நெகட்டிவாகவும் பேசியிருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது ஆங்கர்னு இருந்தாலே சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. இதுதான் இயற்கை, இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுன்ற மாதிரியும் நமக்குள்ள ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு போகுது. அப்படி இருக்க பட்சத்துல இப்போ அர்ச்சனா இருக்காங்க இல்லையா, அவங்க ஏதோ தற்கொலை பண்ணிட்டாங்க, கணவரோட ஒரு பிரச்சனை, அதனாலதான் அவங்க இந்த மாதிரி சூசைடுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்கன்னொடனே சொந்த பந்தங்கள், உறவுகள், தெரிஞ்சவங்க, நெருங்கிய வட்டங்கள்னு எல்லாருமே இப்போ அவங்க வீட்டுக்கு ஃபோன் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி அர்ச்சனாவை பத்தி சொல்லணும்னா சன் டிவில இருந்து ஆரம்பிச்சு Vijay T V, Jaya T V, Zee தமிழ்னு எல்லா சேனல்களையுமே ஒர்க் பண்ண ஒரு ஆளு, திறமையான நபர், ரொம்ப அழகா இருப்பாங்க. இப்பெல்லாம் யோசிச்சு பார்த்தா சார் என்னடா அது இவ்வளோ பெரிய தேவதையா ஒரு காலத்துல இருந்திருக்காங்களோன்னு ரசிகர்கள், அதுவும் நைன்டிஸ் கிட்ஸ் வைப்ஸ் அந்த மாதிரி நிறைய சேனல்கள்ல அவங்கள பார்க்கும்போது சொல்லியிருக்காங்க. பெப்சி உமாலாம் வந்து ஃபேமா இருந்த காலத்துல இவங்க அவ்வளோ கியூட்டா இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அர்ச்சனா எப்படி ஃபேம் ஆனாங்கன்றதை விட திடீர்னு பார்த்தீங்கன்னா பாத்ரூம் டூர் அப்படின்ற ஒரு வீடியோ வருது. அந்த வீடியோ யூடியூப்ல வைரல் ஆனதுக்கு அப்புறமா அது தப்பான கமெண்ட்டோ நிறைய மோசமான விளைவுகள் பின்னாடி வர நிறைய யூடியூப் சேனல் இருக்காங்க இல்லையா, அவங்கள போட்டு அடிக்க, இவங்க வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுக்க, இது ஒரு பெரிய இஷ்யூவா போயிட்டே இருக்கு. இதை பத்தி நிறைய இடங்கள்ல அவங்க பேசியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம கமெண்ட்களும் பகிர்ந்துகிட்டே தான் இருப்பாங்க. அர்ச்சனா அவர்களை பத்தி இந்த மாதிரி ஒரு பெரிய இஷ்யூஸ் இப்போ இப்போ இல்ல, ரொம்ப நாளாவே போயிட்டு இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது இடையில அவங்களோட ஒர்க் அப்படின்றது மிர்ச்சியில கொஞ்ச நாள் வந்துட்டு ஆர்ஜேவா ஒர்க் பண்ண மாதிரி கொண்டு போயிட்டு இருந்தாங்க. கால ஷோலாம் ஒன்று பண்ணிட்டு இருந்தாங்க. நல்லா தான் எல்லாம் போயிட்டு இருக்கு, அவங்க ஃபேமிலி எல்லாமே ஹாப்பியா இருக்குன்னு அடிக்கடி இந்த விஜய் டிவி மாதிரியான சேனல்கள்லாம் வந்துட்டு யாராவது ஒருத்தர் ஹஸ்பண்டை கூப்பிட்டு இந்த நலங்கு வைக்கிறது, அதுக்கப்புறமா சீமந்தம் பண்றதுன்னு ஏதாவது ஒரு விசேஷம் வச்சாலே அவங்க பிரிஞ்சிருவாங்க. அர்ச்சனா அவர்களுடைய கணவரை காட்டும் போது, அவங்க பொண்ணை காட்டும் போது அவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு எல்லாரும் பயந்துகிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் கமெண்ட்ல காமெடியாவும் பேசிட்டு இருந்தாங்க. அது உண்மையாகிற மாதிரி யூடியூப்ல ஒரு வீடியோ, அர்ச்சனா தற்கொலை பண்ணிட்டாங்க, அவங்க இறந்து போயிட்டாங்க, குடும்ப பிரச்சனை தான், கணவர் தான் காரணம்னு சொல்லிட்டு. ஸோ இதை பார்த்துட்டு அவங்களுக்கு எல்லாரும் ஃபோன் அடிக்க கடைசியில் அர்ச்சனா என்ன பண்ணாங்கன்னா, போங்கு ஐயா போங்கு, நான் உயிரோட தான் இருக்கேன், என் புருஷன் என்னெல்லாம் அடிக்க மாட்டாரு, நான் வேணா அவரை அடிச்சா உண்டுன்ற மாதிரி எல்லாம் நிறைய பதிவிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.